ஹாய் குட்டீஸ், welcome to Kutties channel. ஒரு அழகான காட்டில் ஒரு வயசான யானை வாழ்ந்து வந்துச்சான். அந்த யானை தனிமையிலே இருந்ததால் எப்போவுமே கோபமாகவே இருக்குமா. மற்ற விலங்குகள்லாம் யானை பக்கத்தில் போகிறதுக்கு கூட பயப்படுமா. ஒரு நாள் அந்த ஒற்றை யானை காட்டில் நடந்து நடந்து சோர்ந்து போனதனால் ஒரு மரத்தின் அடியில் அப்படியே படுத்துடுச்சான். ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, ஒரு வாரமா அதே இடத்துல படுத்திருந்துச்சான் அந்த யானை. ஒரு நாள் காட்டுல பயங்கரமா மழை பெஞ்சிச்சான். மற்ற விலங்குகள்லாம் மரத்தடியில ஒதுங்கி நின்னுச்சான். அந்த யானையால நடக்க முடியாம மழையிலேயே அப்படியே படுத்து கிடந்துச்சான். அதனால அந்த யானைக்கு குளிர் ஜுரமே வந்துடுச்சான். ரெண்டு நாள்ல மழை நின்னுச்சான். ஆனா யானைக்கு காய்ச்சலே விடலையாம். யானை கண்களில் கண்ணீர் வர பசியோட படுத்து இருந்துச்சான். மழை நின்னதுனால சின்ன சின்ன பூச்சிகள்ல இருந்து பெரிய பெரிய விலங்கு வர இரையை தேடி வெளியே வர ஆரம்பிச்சிச்சான். அழகான வண்ணத்து பூச்சி பூக்களில் இருந்த தேனை குடிச்சிட்டு இருந்துச்சான். அதோட கண்களில் காய்ச்சலோட படுத்துட்டு இருக்க அந்த யானை பட்டுச்சான். இல்லை யானையை பார்த்து வண்ணத்து பூச்சி பயந்துச்சான். அப்புறம் தைரியத்தை வர வச்சுட்டு யானை கிட்ட போச்சான். யானை காய்ச்சலில் நடுங்கிக்கிட்டே இருந்துச்சான். யானையை மெதுவாக வண்ணத்து பூச்சி தொட்டு பார்த்துச்சான். உடம்பு கொதிச்சுட்டே இருந்துச்சான். நாட்களாக சாப்பிடாமல் யானை பசியில் வாடியதாம். யானையோட சூழ்நிலையை புரிஞ்சுகிட்ட வண்ணத்து பூச்சி குரங்குகள் கிட்ட போய், குரங்கு அண்ணன்களே, ஒரு யானை பசியோடவும் காய்ச்சலோடவும் படுத்து இருக்கு, நீங்க கொஞ்சம் பழங்களை பறிச்சு தர முடியுமான்னு கேட்டுச்சு. சரின்னு சொன்ன குரங்குகள் நிறைய பழங்களை பறிச்சு வண்ணத்து பூச்சிக்கிட்ட கொடுத்துச்சான். அந்த பழங்களை தன்னுடைய மெல்லிய கால்களால் தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு வந்து யானையோட பக்கத்துல வச்சுச்சான் வண்ணத்து பூச்சி. உடம்பு சரியில்லாத யானையால பழங்களை சாப்பிட முடியல. என்ன பண்றதுன்னு கொஞ்ச நேரம் யோசிச்சான் வண்ணத்து பூச்சி. டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சான். உடனே அந்த காட்டுல இருக்கிற வயசான கரடியை போய் பார்த்துச்சான். கரடி தாத்தா, அங்க ஒரு யானைக்கு காய்ச்சலில் உடம்பு கொதிக்குது, பாவம், அதால பழம் கூட சாப்பிட முடியல, உங்களால அதுக்கு மருந்து தர முடியுமான்னு கேட்டுச்சான். அந்த வயசான கரடி வண்ணத்து பூச்சி அழைச்சிட்டு காட்டுல இருக்க ஒரு உயர்வான மலை மேல போச்சான். அங்க இருந்த மூலிகை செடியை பறிச்சு வண்ணத்து பூச்சி கிட்ட கொடுத்துச்சான். அந்த மூலிகை செடியை எடுத்து கொண்டு போய் யானைக்கு கொடுத்துச்சான் வண்ணத்து பூச்சி. மருந்து ரொம்ப கசப்பா இருந்ததுனால யானை அதை சாப்பிட மாட்டேன்னு தலையை திருப்பிக்கிச்சான். என்ன செய்யுதுன்னு தெரியாம அக்கம் பக்கம் பார்த்துச்சான் வண்ணத்து பூச்சி. அப்போ அந்த பக்கமா ஒரு புலி ஒன்று நடந்து வந்துச்சான். உடனே வண்ணத்து பூச்சி, புளியம்மா, இந்த யானைக்கு உடம்பு சரியில்லை, மருந்தும் சாப்பிட மாட்டுது, நீங்க கொஞ்சம் இதை பயம்புடுத்தி அந்த மருந்தை சாப்பிட வைக்கிறீங்களான்னு கேட்டுச்சான். சரின்னு தலையாட்டின புலி படுத்திருந்த யானைக்கிட்ட வந்து உருன்னு உருவிச்சான்.
பயந்து போய் ஆன்னு வாயை திறந்துச்சான். வண்ணத்து பூச்சி மூலிகை செடியை யானை வாய்க்குள்ள போட்டுச்சான். செடியை சாப்பிட்ட யானை கொஞ்ச நேரத்துல மெதுவா கண்ணை திறந்துச்சான். தான் பக்கத்துல இருக்கிற பழங்களைய சாப்பிட ஆரம்பிச்சுச்சான். உடம்பு சரியாகி மெல்ல எழுந்து நின்ற யானை உயிரை காப்பாற்றிய எல்லா விலங்குகளுக்கும், குறிப்பாக தனக்காக மற்ற விலங்குகளிடம் உதவி கேட்ட வண்ணத்து பூச்சிக்கு நன்றி சொல்லிட்டு மறுபடியும் காட்டுக்குள் நடக்க ஆரம்பிச்சது. Thank you for your வாட்சிங் and like and subscribe please.